சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் பெலிக்ஸ் இன்போலி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் அரசியல் விமர்சகர், சமூக செயல்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகை கஸ்தூரி ஆஹ், ஒரு ஆர்ப்பாட்டத்துல ஒரு கருத்தை பேசியிருந்தாங்க. அஹ், தெலுங்கர்கள் குறித்து அவங்க வந்து பேசியிருந்தாங்க. அதுக்கு பெரிய கண்டனங்கள் எழுந்தது. அஹ், தொடர்ச்சியா அவர் மே அவங்க மேல வந்து அஹ், வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அவங்க வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில வந்து முன்ஜாமீன் கேட்டிருந்தாங்க. அந்த வழக்கை அஹ், தள்ளுபடி செஞ்சிட்டார் நீதிபதி. இந்த சூழல்ல நடிகை கஸ்தூரி வந்து அஹ், தலைமறைவா இருக்காங்க அப்படின்ற செய்திகள்லாம் வருது. அவங்க கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. பாஜகவோட மாநில குழு தலைவரா இருக்கார்ல ஹெச் ராஜா, அவர் என்ன சொல்றாருன்னா, இது ஒரு பெரிய குற்றம்னு சொல்லிட்டு நீங்க வந்து அவங்களுக்கு தனிப்படையெல்லாம் அமைச்சு தேடணுமா, அவங்க அவ்வளவு பெரிய குற்றம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. இந்த யூடியூபர் யூடியூப்ல பேசுறது, சோசியல் மீடியால பேசுறவங்க, இவங்க மேலாம் நடவடிக்கை பாயுதே அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்படுறாரு. எப்படி பாக்குறீங்க?
பாவம், ஏன்னா அவர் அவர் பாதுகாப்புக்காக பேசியிருக்காரு. இந்த சங்கி கூட்டம் வந்து அவங்களோட அவங்களோட ஐடென்டிட்டி, அவங்களோட எக்ஸிஸ்டன்ஸே, அவங்க உயிர் நாடியே என்னன்னா பொய் பிரச்சாரம், ஹேட் ஸ்பீச், வெறுப்பு பேச்சு.
ம். ம்.
இது இருந்தா தான் அவங்களால கொஞ்சமாச்சு மக்கள் மத்தியில ஒரு பரபரப்பா இருக்க முடியும், ஒரு கொஞ்சம் இடம் பட முடியும்.
ம்.
சோ அவருக்கு ரொம்ப கவலையா இருக்கிறது ரொம்ப நியாயமானது தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன் கஸ்தூரி இதுல அரெஸ்ட் ஆகணும், கண்டிப்பா அரெஸ்ட் ஆகணுங்கிறது வந்து ரொம்ப தெளிவா எடுத்துக்கலாம் நான் நம்ம.
ம்.
ஏன்னா ஒரு இந்த நாடு வந்து ஒரு பெரிய ஜெனோசைடு பார்த்திருக்கு. பத்து லட்சம் பேர், பதினஞ்சு லட்சம் பேர் இறந்து போறாங்க ஒபிஷியலா, அன்ஒபிஷியல் ஃபிகர்ஸ் நமக்கு தெரியாது. ஒரே சம்பவத்துல இந்தியா பாகிஸ்தான் பார்ட்டிஷன்ல நம்ம பதினஞ்சு லட்சம் பேர் இறந்து போறாங்க, ஒபிஷியல் ஃபிகர் இது. அந்த பார்ட்டிஷனுக்கு லீட் அப் என்ன ஆச்சு, அது எப்படி ஆச்சு, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. மகாத்மா காந்தியோட நான் வயலண்ட் மூவ்மெண்டே ரைட் விங்க கவுண்டர் பண்ண முடியல.
ம்.
இந்து மகாசபாவும் முஸ்லீம் லீக் ரெண்டையும் கவுண்டர் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு அளவுக்கு ஒரு அளவுக்கு அந்த டைம்ல இவ்வளோ பெரிய ஒரு நாடு வந்து பிரிஞ்சு போய் நம்ம எல்லாம் பிரிஞ்சு போய் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்ப அந்த பிரிஞ்சு போற சம்பவத்துக்கு பின்னாடி என்ன ஆச்சு இந்த நாட்டுலனா, இந்தியா பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் சொல்லி சொல்லியே நம்ம ஏகப்பட்ட பணம் வந்து வெளிநாட்டுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணி ஆயுதங்கள் வாங்கி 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 ஒரு போர் நிலைய அப்படியே இருக்கு இருக்குன்னு சொல்லியே நமக்கு ஃபீட் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
அப்புறம் இந்த பாபரி மஸ்ஜித் கலவரம், அப்புறம் தொடர்ந்து இந்த நாட்டு வந்து இந்த மதத்தினால, இந்த மதம் வெறுப்புனால ரொம்ப பெரிய அபாயத்துல ஈடுபட்டிருக்கு. இல்லாட்டி அமெரிக்கா யூரோப் எல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா நம்ம பீட் பண்ணிருக்கலாம், எந்த சந்தேகமும் இல்லை.
ம். சரி. ம். ம்.
சோ ஒரு பெரிய எக்கனாமிக் டிசாஸ்டர்ல இருந்து நீங்க தப்பிக்கணும். ஒரு ஒரு ஆக்சுவலி பல முன்னேற்றம் நம்ம மீறி போயிருக்கலாம், ரொம்ப அதிகமா முன்னேறி இருக்கலாம்.
ம்.
இந்த கலவரம் நிலை ஆவாம இருந்தா அது எந்த அதுக்கு அது அடிப்படை என்ன? அதுக்கு அடிப்படை வெறுப்பு பேச்சு.
இல்ல, பாகிஸ்தான் பிரிவினையை பாகிஸ்தான் பிரிவினையை யார் கேட்டது?
ரெண்டு பேரும் கேட்டாங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் ஹிந்து மகாசபா தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்டது. சாவர்கர் தான் ஃபர்ஸ்ட் கேட்ட ஆள்.
இல்ல
அதுக்கு அடிப்படையே அவர் தான்.
இல்ல அவங்க வந்து இது இது இந்துக்கள் தேசம்னு சொல்றாங்க.
ஐயா நான் தான் சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு.
ம்.
அண்ணா ஹிந்து முஸ்லிம் பண்றனால இங்கிருந்து வந்துச்சு ஆக்ஷன், அங்கிருந்து வந்தது ரியாக்ஷனு. நான் அந்த விவாதத்துக்கு போக வேணாம். இந்த வெறுப்பு அரசியல்ல ரொம்ப முக்கியமான அதுக்கு அங்கம் வந்து இந்த பொய் பிரச்சாரம் பண்றது, ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸை ட்விஸ்ட் பண்றது, ஹேட் ஸ்பீச் கொடுக்கறது, வெறுப்பு பேச்சு பேசுறது, ஒரு ஒரு சமூகத்துக்கு மேல வெறுப்பு வர மாதிரி, எப்பவுமே மக்கள் ஒரு பரபரப்புலயே இருக்கிற மாதிரி, அது எப்போ அது அந்த நிலையை இருந்துட்டே இருக்கணும்.
ம். ம். ம்.
நீங்க பிஜேபி கவர்மெண்டோட செயல்பாட்டெல்லாம் பாருங்களேன், எது இருந்தாலும் சரி மக்கள் ஒரு பரபரப்புலயே இருக்கணும். புது சட்டத்தை கொண்டு வருவான், மோசமா இருக்கும், அதுக்கு ஒரு பத்து கொடுப்பான் குறிப்பு.
இல்ல, இப்ப கஸ்தூரி வந்து பிஜேபி கிடையாது.
இந்த ஆனா வலது ஜாதினா அது விட்டுருங்க, ரைட் விங்க.
ம்.
நீங்க பிஜேபி ஒரு small part of the right wing. நான் நான் இதுல ஹிந்து முஸ்லீம் கூட சொல்ல, நான் திரும்ப சொல்றேன் உங்களுக்கு, எல்லா சமூகத்திலையும் வளர் ஜாத் இந்த what right wing இருக்காங்க,
ம். ம்.
சரிங்களா? அதுல எந்த சந்தேகமும் வேணாம் யாருக்கும்.
சரி, அந்த பேச்சுக்கு தான் கஸ்தூரி மன்னிப்பு கேட்டாங்கல்ல.
இந்தியால ப்ரிடாமினா ஹிந்துஸ் இருக்கிறனால என்னங்கன்னா
அந்த பேச்சு அந்த பேச்சுக்கு தான் வந்து கஸ்தூரி மன்னிப்பு கேட்டாங்கல்ல.
அண்ணா மன்னிப்பு, ஆஹ் முக்கியமானது சொன்னீங்க நீங்க, கரெக்ட். நீங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்கல்ல, அப்ப தப்பு செஞ்சிருக்காங்க.
ம்.
அப்ப உண்மையாவே மன்னிப்பு அவங்களுக்கு வேணும்னா கோர்ட்டோட ப்ராசஸ்ல போயிருட்டோம்.
ம்.
நியாயம் இருக்குல்ல, நியாயம் இருந்தா அமைதி கிடைக்கும்.
ம்.
இப்ப அவர் மன்னிப்பு கேட்டாங்க, அதுக்கு ஒரு சின்ன தண்டனை தானே, சிறைக்கு போயிட்டு வந்துட்டோம், என்ன இருக்கு அதுல போய் பெருசா போய்? சட்டத்துல
இல்லை. ம். ம். சொல்லுங்க சொல்லுங்க.
சட்டத்துல இந்த மாதிரி ஒரு தப்பு செஞ்சதுக்கு சில குறிப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு வருஷம் தண்டனை, ரெண்டு வருஷம் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்துட்டோம், சரியா போயிடுது. அதுக்கு மேல யார் பேச போறாங்க அதை பத்தி?
சரி, இது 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 டார்கெட் பண்ற மாதிரி இல்லையா?
டார்கெட்டா?
ஆ.
அப்ப சட்டத்துக்குன்னா ஒரு மரியாதை இல்லையா நம்மளுக்கெல்லாம்?
இப்ப அரசு நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா, இப்ப நீங்க வந்து திமுக ஆட்சியிலும் சரி அதிமுக ஆட்சியிலும் சரி அரசுடைய நெருக்கடி அனுபவிச்சிருக்கீங்க.
சட்டம் ஒன்று இருக்குல்ல. ஆமா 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 ஆமா
குறிப்பா அதிமுக ஆட்சியில சிறையில இருந்து சித்திரவதை செய்யப்பட்டீங்க இல்லையா? அப்ப ஒரு அரசுடைய நடவடிக்கை இல்ல வந்து போலீஸ் எப்படி செயல்படுது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கும் ஒரு பார்வை இருக்கு, விமர்சனம் இருக்குல்ல.
ஆமா ஆமா.
அப்ப அதை ஒட்டுமொத்தமா நீங்க சரி அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? அதுவும் சட்ட ரீதியா நடந்துச்சு.
நான் கஸ்தூரி அடிச்சாங்கன்னா நான் தான் ஃபர்ஸ்ட் ஆள் குரல் கொடுப்பேன். அண்ணா கஸ்தூரிய சிறை கூட்டு போய் அடிச்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆள் நான் தான் குரல் கொடுப்பேன் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, நான் எப்பவுமே மன்னிப்பு கேட்டதில்லை, ஏன்னா நான் தவறு செஞ்சதில்லை.
நான் முள்வாடி கேட்ல வந்து கேட்டது என்னோட உரிமை. கேஸ் போட்டது நான் கொலை முயற்சி பண்ணணும் அதிகாரி மேல. நான் புரிஞ்சுக்கோங்க, நான் கேட்டது பிளைஓவர் இப்போ கட்டாதையா, நிலத்தை வாங்கிட்டு கட்டுருந்தேன். அவன் சொன்னது இல்ல இல்ல நீ வந்து கொலை முயற்சி பண்ணிட்ட எங்க அதிகாரி மேலன்னு சொன்னான். பொய் வழக்கு. நான் வந்து சத்தீஸ்கர்ல இருக்கிற மாநிலத்துல ஆறு லட்சம் பேர் அகதி ஆக்கிட்டீங்களே ட்ரைபலை, நிறுத்து, சிதம்பரம் போற நிறுத்துன்னு சிதம்பரம் திட்டுற, நீ இந்த கூலி வேலை பார்க்காத, இந்த கூலி வேலை ஏகாதிபதிகளுக்கு பார்க்காதேன்னு திட்டுற, அதுக்கு நாட்டு மேல சதி திட்டோம்ட்டாங்க. அப்ப நான் திருப்பியும் ஜட்ஜி கிட்ட சொல்றேன், இல்லைங்க நான் தப்பு செய்யல, நான் இப்படிதான் சொல்லுவேன், இப்படிதான் பேசுவேன், இப்படிதான் நோட்டீஸ் அடிப்பேங்கிறேன். நான் இந்த கேஸ்ல தான் சொல்லியிருக்கேன். முள்வாடி கேட் மாதிரி எங்க முட்டாள்தனமா அரசாங்கம் ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துச்சு நான் பேசுவேன். எட்டு வழி சாலை எட்டு வழி சாலைக்கு அரெஸ்ட் பண்ணும்போது எட்டு வழி சாலைக்காக பேசுவேன். இன்னமும் அதை வர விடாம நிறுத்தி வச்சிருக்கேன். சோ அது நம்ம தொடர்ந்து பண்ணிட்டு இருப்போம். இப்ப பரந்தூர் விமான நிலையத்துக்கு பேசுறேன், அதுக்காக அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணிட்டு போனா அரசாங்கம். ஆனா இப்ப கூட ஆன்டி கவர்மெண்ட் ஸ்டாண்ட் தானே எடுப்போம். பட் ஆன்டி கவர்மெண்ட் ஸ்டாண்ட் வேற, ஹேட் ஸ்பீச் வேற, வெறுப்பு அரசியல் வேற. நல்லா புரிஞ்சுக்கணும் மக்கள் இதை. இப்போ ஓம்கார் பாலாஜின்ட்டு ஒரு பையன், அர்ஜுன் சம்பத்தோட பையன் இருக்கான். நான் வன்மையா கண்டிக்கிறேன். அரசாங்கம் வந்து அவரை வந்து புட்டு அடிச்சு அவர் காலில் உடைச்சாருன்னா வன்மையா கண்டிப்பேன். நான் தான் ஃபர்ஸ்ட்.
இல்ல நீங்க சொன்ன மாதிரி இப்ப அவரும் கூட மன்னிப்பு கேட்கல பாருங்க, அவர் துணிச்சலா சிறைக்கு போயிருக்காரு.
சந்தோஷம், அனுப்பிட்டோம். ஃபர்ஸ்ட் மன்னிப்பு கேட்பாரு அபிடவிட்ல, அது சாட்டிஸ்பாக்சன்னா பெரிய சீன் காட்டுவாரு. ஐயோ எப்படி எங்க பெயில் ரிஜெக்ட் ஆகும் தெரிஞ்ச உடனே சீன் காட்டுவாரு, நான் மன்னிப்பு கேட்கல இல்ல ஆச்சா போச்சான்ட்டு வந்துருவாரு. அப்ப எதுக்கு ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ஸ்ல மன்னிப்பு கேட்டேன், எதுக்கு ஃபர்ஸ்ட் அந்த அபிடவிட்ட போட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரி? சோ இந்த லொல்லுக்கெல்லாம் இடம் இல்ல. அண்ட் இவன் பெரிய இவன் மாதிரி பெரியார் பத்தி பேசின அன்னைக்கு அன்னைக்கே பெரியார் குரூப்ஸ்க்குலாம் போன் பண்ணி பேசினேன், கேஸ் போடுங்கன்ட்டு. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, இது இருக்கு அதை பத்தி போய் கேஸ் ஆகல. ரொம்ப கொச்சையான ஒரு கமெண்ட் நம்ம ரிப்பீட் பண்ண தேவையில்லை. ஆனா ரொம்ப பெரியார் கொச்சைப்படுத்தி ஃபர்ஸ்ட் கமெண்ட் அது பண்ணியிருந்தான். இது ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு இது. அதான் அப்போ உள்ள போயிட்டு அந்த ப்ராசஸ் ஆஃப் லால வரட்டும், அரசாங்கம் ரிஃபர்மேஷன் ட்ரை பண்ணிட்டோம், ரிஃபார்ம் ஆனாங்கன்னா நல்லது, வெளியே வந்து நல்ல மனிதரா வாழ்வாங்க. நல்ல மனிதரா வெளியே வந்து திருப்பி அதே பண்ணோம்னா திருப்பி உள்ள போட்டோம்.
இல்ல குற்ற சம்பவங்கள்ல ஈடுபடுகிற எல்லாரு மேலயும் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்களா?
எடுக்கல, எடுக்கல. எடுக் அதுக்குன்ட்டு எடு எடுக்கிறவங்க மேல நீங்க எப்படி கேட்பீங்க ஏன் எடுத்தேன்ட்டு? சார் அந்த இம்பாக்ட் இம்பாக்ட் இருக்குல்ல, வெறுப்பு அரசியலோட இம்பாக்ட் நல்லா புரிஞ்சு. அந்த அம்மா பாட்டுக்கு பேசிருச்சு. ஒட்டுமொத்த தெலுங்கு மக்களை, தமிழ்நாட்டுல இருக்க ஒட்டுமொத்த தெலுங்கு மக்களை ஒரு ஒரு வார்த்தையாச்சும் பிராண்ட் பண்ணிடுச்சு அது. நம்ம அதை ரிப்பீட் பண்ண தேவையில்லை.
இல்ல அதான் பண்ணலன்ட்டாங்கல்ல.
ஆனா பண்ணல, அப்புறம் பிராண்ட் பண்ணல, பண்ணலன்னு சொன்னா என்ன? அதான் பேசினதுக்கு தான். அப்புறம் மன்னிப்பு கேட்கறாங்க, மறுக்கிறாங்க. நான் அப்படி இல்லை, நான் இப்படி பேசினேன், அப்படி பேசினேன், அப்படி பேசினேன், இது இப்படி பார்க்கணும், இந்த பார்வையில பார்க்கணும், அதெல்லாம் நுல் இல்ல.
நீ டைரக்டா என்ன சொன்ன?
இப்ப கஸ்தூரியை கைது பண்ணி ஆகணுங்கிறீங்களா?
பண்ண நல்லதுங்கிற அந்த அம்மாக்கு நல்லது. அந்த அம்மா தான் மன்னிப்பு கேட்டுச்சு. அந்த மன்னிப்போட ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிடும். இல்லாட்டி அந்த அம்மாக்கே தூக்கம் வராது. ஐயோ மன்னிப்போட ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகலன்ட்டு அந்த அம்மாவே வருத்தப்படும். முழுமையான மன்னிப்பு வேணும்னா சட்டத்துல ஒண்ணு ப்ராசஸ் இருக்கு, அந்த ப்ராசஸ்ல போயிருட்டோம். என்ன இருக்கு அதுல பெருசா போய் என்ன ஆக போகுது? நீ வெளியே இருந்து இப்ப என்னத்த பண்ண போற பெருசா?
இல்ல, அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க, அவங்க பர்சனல் லைஃப் இருக்குல்ல
சார். இருக்கட்டும் சார், உள்ள கூட ஒரு பர்சனல் லைஃப் இருக்கும் சார். அது யாரு நினைவு பண்ணுவாங்க அவங்களுக்கு? நல்லா போட்டோம், அனுபவிச்சுட்டு
இப்ப நீங்களே சொல்றீங்க இப்ப நீங்களே சொல்றீங்க ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக இதை பண்றாங்க அப்படின்னு.
அட்டென்ஷன் சீக்கிங் நான் அண்ணா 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 நான் ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன்னா அதோட இம்பாக்ட் நான் திரும்ப புரிய வைக்கிறேன். ஹேட் ஸ்பீச்சோட இம்பாக்ட் அட்டென்ஷன் சீக்கிங் மட்டும் கிடையாது. ஹேட் ஸ்பீச்சோட இம்பாக்ட் சொசைட்டில ரொம்ப டீப்பரா போகும். நம்ம சொசைட்டி எஸ்பெஷலி நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல அதுக்கு முன்பு இருந்து நம்ம இந்த இவங்க ஒரு பிஜேபியோட ஸ்லோகன்ல நான் வந்து ஒரு ஓரளவுக்கு ஒத்துக்கிறேன். என்னங்கிறாங்கன்னா இப்ப புது ஸ்லோகனு பட்டேங்கே தோ கட்டேங்கே, எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், இல்லாட்டி வெட்டி போடுவாங்க நம்மள. கரெக்ட். ஒற்றுமையா யார் யார் இருக்கணும்? இந்தியால வாழ்ற அனைத்து மக்களும் ஒற்றுமையா இருக்கணும். இல்லாட்டி பிஜேபி காரன் நம்மள வெட்டி போடுவான். அவங்களே சொல்றாங்க பாருங்க, பிஜேபி சொல்லுது, இவ்வளவு ஹானஸ்ட் பார்ட்டி பார்த்தது இல்லைன்னா நீங்க எல்லாம் பிரிச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க உங்களை வெட்டி போடுவோம் அப்படின்னு சொல்லுது பிஜேபி. அப்ப அந்த பிரிய வைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமானது ஹேட் ஸ்பீச்னா மக்கள் புரிஞ்சுக்கணும். அந்த ஹேட் ஸ்பீச்சோட இம்பாக்ட் எக்கனாமிக்ஸ் மேல பெருசா இருக்கு. நம்ம நாட்டு எக்கனாமிக்ஸ் மேல ரொம்ப பெருசா டைரக்டா இருக்கு. ஒண்ணு நம்ம பூமி பாகம் பிரிஞ்சிருச்சு, பாகிஸ்தான் பங்களாதேஷ் எல்லாம் நம்ம ஒன்னா இருந்தோம், தனியா போயிடுச்சு. சரி, அந்த லாஸ் போச்சு, அந்த மக்கள் போனாங்க, ரைட்டு. அதுக்கப்புறம் அந்த வெறுப்பு அரசியல் இருக்குல்ல, அதையே பேசிட்டு நான் ஒரு ஆயுதத்தை வச்சுக்குவேன், அவன் ஒரு ஆயுதத்தை வச்சுக்குவான், நான் லோன் வாங்குவேன், அவன் லோன் வாங்குவான், ரெண்டு நாடும் லோன் வாங்கி லோன் வாங்கி லோன் வாங்கி இப்ப முடிச்சுட்டு இருக்கோம். சைனா இன்னைக்கு எங்க இருக்கு? மதத்து ரீதியா ஜாதி ரீதியா அங்க வெறுப்பு பேச்சு இல்லை. அவன் அலோவ் பண்றது இல்ல. அவன் எங்க இருக்கான்? நீங்க சைனீஸ் வீடியோஸ் எல்லாம் நிறைய பேர் உங்க ரீல்லே பாப்பீங்க. ஏதோ ட்ரோன் வச்சிருக்கான், அதுல பறக்குறான், இங்க இருந்து போறான், அங்க போறான், அது தூக்குறான், இதை தூக்குறான், அந்த டெக்னாலஜிங்கிறான், இந்த டெக்னாலஜிங்கிறான், அந்த மாதிரி பிளைஓவர் காட்டுறான், இப்படி காட்டுறான், அப்படி காட்டுறான். நம்ம என்ன காமிச்சிட்டு இருக்கோம் உலகத்துக்கு? ஓம்கார் பாலாஜி இப்படி பேசினா, ஜக்கி மாட்டு மாட்டுக்காக கொலை பண்றது நல்லதுங்கிறான் ஜக்கி ஒரு பக்கம், ஒரு பக்கம் மாரிதாஸ் தனிக்கு வந்து அவன் ஹிந்து மதத்தை கொச்சப்படுத்தி பேசுவான், ஆனா தன்னை ஹிந்துவாதியா சொல்லிக்குவான். சோ இது இது கண்டினியூஸ் இந்த வெறுப்பு அரசியல் இருக்குல்லன்னா அது வந்து கண்டிப்பா கட்டுப்படுத்தி ஆகணும். அதுக்கு இடம் இருக்கக்கூடாது சமூகத்துல. ஏன்னா அதுதான் நம்மளோட நாட்டோட முன்னேற்றத்துக்கு பெரிய அபாயமே அதுதான். சோ அதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கணும் நம்ம.
ஓகே, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.